மனிதா, இல்லறத்தில் வாழும் நீ செல்வத்தை போற்று, செல்வத்தை சேகரித்துக் கொள். அந்த செல்வத்தைக் கொண்டு உன் வீட்டிற்கு வருபவர்களுக்கு உபசாரம் செய். நீயும் அறத்தோடு, அதாவது தர்மத்தோடு வாழ். இதுவே நீ கடைபிடிக்க வேண்டிய இல்லற தர்மம். இருந்து ஓம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு.
மனிதா, உன் வீட்டில் விருந்தினர் இருக்கும்போது அவர்களை விட்டுவிட்டு நீ உணவு உண்ணாதே. அந்த உணவு உன் உயிரை காக்கும் மருந்தாக இருந்தாலும் உண்ணாதே. அது தர்மத்திற்கு ஏற்றது அல்ல. முதலில் விருந்தினரை உபசரித்து பின்பு நீ உண், அதுவே அறம். விருந்து புறத்தது ஆத்தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று.
மனிதா, உன் வீட்டிற்கு எந்த நேரத்தில் யார் வந்தாலும் உபசரித்து உணவு கொடு. உன்னிடம் பாவமூட்டை இருந்தாலும் அனைத்தும் அன்றே அழிந்து போகும். விருந்தோம்பலே உன் தர்மம், உன் அறம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று.
மனிதா, எவனுடைய வீட்டில் மனைவி மனமகிழ்ச்சியுடன் உணவு சமைக்கிறாளோ, அந்த உணவை எவன் முகமலர்ச்சியுடன் விருந்தினருக்கு கொடுக்கிறானோ, அந்த வீடே வீடு. இல்லறம் என்பது அதுவே. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்.
மனிதா, நீ வந்த விருந்தினருக்கு முதலில் உணவு கொடு, மிச்சமிருந்தால் சாப்பிடு. இப்படி ஒரு உன்னத வாழ்க்கை வாழ்ந்தால் நீ தனியாக வேறு புண்ணியத்தை விதைக்கவும் வேண்டுமோ? புண்ணிய பலன்கள் உன்னை தேடி வரும். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
மனிதா, நீ வந்த விருந்தினரை உபசரித்துவிட்டு மேலும் யாராவது உணவு உண்ண வருகிறார்களா என்று ஆர்வத்தோடு பார்க்கும் குணம் இருந்தால் சொல்கிறேன் கீழ். நீ இந்த உலகத்தை விட்டு செல்லும்போது தேவலோகத்தில் உன்னை விருந்தினராக ஆசையோடு வரவேற்பார்கள். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கு.
மனிதா, இல்லத்தில் இருப்பவனுக்கு பல அறம் உள்ளது. வந்த விருந்தினருக்கு உணவு கொடுக்கும் அறத்திற்கு எதுவும் இணையில்லை. உண்மையில் அது வேள்வி செய்ததற்கு நிகராகும். விருந்தினரை உபசரிப்பது உன் அறம். இணைத்துணை என்பது ஒன்றுமில்லை. விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன்.
மனிதா, பற்றோடு வாழ்ந்து கொண்டு சிலர் பற்று இல்லாமல் இருக்கிறேன் என்று போய் சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் விருந்தினருக்கு உபசாரம் செய்தாலும் யாகம் செய்த பலனை அடைய முடியாது. விருந்தோம்பல் பலனை அடைய பணிவு அவசியம்.
பரிந்து ஓம்பிப் பற்றற்றேம் என்பர். விருந்தோம்பி வேள்வி தலைபடாதார். மனிதா, உன்னிடம் செல்வம் இருந்தும் உன் இல்லத்திற்கு வரும் விருந்தினரை அன்புடன் உபசரிக்காமல் இருந்தால் அது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய குறையாகிவிடும். உடைமை இருந்தும் விருந்தோம்பலை செய்யாதது மடத்தனமாகவே கருதப்படும். விருந்தோம்பல் அது உன் அறம், அதை மறந்து விடாதே. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு.
மனிதா, அனிச்சம் பூவை நுகர்ந்தாலே அது வாடிவிடும். அதைப் போலவே உன் இல்லத்திற்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியில்லாமல் சுளிப்புடன் நோக்கினால் அவர்களுடைய மனமும் உடனே வாடிவிடும். விருந்தினரை வாட வைக்காதே. விருந்தோம்பல் அது உன் அறம், அதை மறந்து விடாதே. மூப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து.